அனைவருக்கும் வணக்கம். நான் பாலாஜி பாஸ்கரன். முக்கியமான அறிவிப்பு உங்களோட பகிர்ந்து கொள்ள ரொம்ப ஆசைப்பட்டேன். அது என்னென்னா, உங்களுக்கு நல்லா தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு galaxy குழுமம் சார்பாக நம்ம ஒரு சிறுகதை போட்டி, உலகளாவிய சிறுகதை போட்டி ஒன்று நடத்தினோம். அது வந்து கண்டிப்பாக இணைய உலகத்தில் தமிழ் இலக்கியம் எழுத்து சார்ந்து இயங்குகிற எல்லார் மத்தியிலையும் அது வந்து சிறப்பாக சென்றடைந்தது. நிறைய பேசுனாங்க. முக்கிய காரணம் வந்து எல்லோரும் செஞ்சது தான் நாங்களும் செஞ்சோம். புதுசாக ஒன்றும் எந்த முயற்சியும் பண்ணலை. அந்த போட்டி நடத்திய விதம் நல்லா இருந்துச்சு அப்படின்னு பலராலும் பாராட்டு பெற்ற கேலக்சியின் முதலாம் ஆண்டு உலகளாவிய சிறுகதை போட்டி சிறப்பாக நடத்தி முடித்தோம். அந்த சிறுகதை போட்டியின் முடிவுகளை ஒரு பதினெட்டு சிறுகதைகளை தொகுத்து தோப்பு என்ற பெயரில் நாங்கள் சென்னை புத்தக கண்காட்சியில் இப்போ வெளியிட்டிருக்கிறோம் கடந்த பதினொன்றாம் தேதி. அதன் தொடர்ச்சியாக எங்களுக்கு நண்பர்களின் ஆதரவும் அவங்க கேட்டுக்கொண்டதுக்கும் இணங்க எங்களுக்கும் ஒரு ஆர்வம், ஒரு குறுநாவல் போட்டி ஒன்றை நடத்தலாம் அப்படின்ற ஒரு ஆர்வம் எங்களுக்கு. கேலக்சியின் குறுநாவல் போட்டி பற்றிய அறிவிப்பு தான். இதை பண்ணும்போது எனக்கு நான் கடந்து வந்த பாதையை இப்போ தான் ஒன்றரை ஆண்டுகள் தான் ஆகுது எங்களுடைய galaxy தொடங்கி. நினைத்து பார்க்கும்போது நான் ஒரு முக்கியமான நபரை galaxy வளர்ச்சியில் அடிமட்டத்திலேருந்து வரும்போது ஒரு முக்கியமான தூணாக இருந்த ஒரு தம்பியை இழந்துட்டேன். அப்போது அவர் பெயரில் இந்த குறுநாவல் போட்டியை நடத்தலாம் அப்படின்னு galaxy குழுமம் சார்பாக ஒரு முடிவெடுத்தோம். அதை பற்றி அவரை பற்றி ஒரு சிறு குறிப்பு நான் வாசிக்கிறேன். அதன் பிறகு போட்டியினுடைய அறிவிப்பை நான் சொல்கிறேன். தம்பி அப்துல் அஹத், அவர் பேர் அப்துல் அஹத், ரெண்டு குழந்தைங்களுக்கு அப்பா. இஸ்லாமிய வட்டத்தில் பிரபலமாக இருக்கும் மூத்த எழுத்தாளர் நாகூர் ஷா அப்துல் ரஹீம் அவருடைய மகன். அவங்க அப்பா நாகூரை சேர்ந்தவர், அம்மா வந்து கம்பத்தை சேர்ந்தவங்க. அவர் பேர் அப்துல் அஹத். அவர் வந்து வெளிநாட்டிலலாம் வேலை பார்த்தாரு பொருளீட்டுவதற்காக. இருந்தாலும் உள்ளூரில் தொழில் தொடங்கி பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் இங்கே வந்து இருந்தார். இதுக்கு எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு அவருக்கு அச்சு இலக்கியம் இதில் வந்து ரொம்ப ஈடுபாடு. அவங்க அப்பா தான் சொர்க்கத்தோழி என்ற இதழ் நடத்திட்டு வராங்க. அதை முழுமையாக வடிவமைச்சு அதனுடைய எல்லா வேலையிலையும் பார்த்தது அப்துல் அஹத் தான். நாற்றாங்கால் பதிப்பகம் அப்படின்னு அவங்க வச்சுருக்காங்க. அதில் வர்ற புத்தகங்களுடைய எல்லா வடிவமைப்பும் அப்துல் அஹத் பண்ணவர். நான் வந்து galaxy வந்து நான் தொடங்குகிற காலத்தில் எனக்கு அறிமுகமானார் நண்பர் ஆமினா முகமது வழியாக. அப்துல் அஹத் அறிமுகமான பிறகு நான் இதை எப்படி செய்கிறது என்னன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது என்னமோ ஒரு பழகிய ஒரு மணி நேரத்தில் இல்லை ஒரு நாள்லேயே ஒரு நெருங்கிய நெருக்கத்தை காட்டினார். அண்ணே நான் பார்த்துக்கிறேண்ணே, நம்ம பார்த்துக்குறோம் சார், இதை நான் பார்த்துக்குறோன்ட்டு முதல் பத்து புத்தகங்களும் galaxy வெளியிட்ட முதல் பத்து புத்தகங்களும் அப்துல் அஹத் கைப்பட்டு வந்தவையே. அந்த வடிவமைப்பாகட்டும், எழுத்துருவாகட்டும், மூடையை தோளில் தூக்கிட்டு போனதாகட்டும், புத்தகத்தை பிரிண்ட் பண்ணதாகட்டும், பைண்டு பண்ணதாகட்டும், திரும்ப கொண்டு வந்து ஒவ்வொரு ஊருக்கு அனுப்பியதாகட்டும், துபாய்க்கு அனுப்பி வச்ச எல்லாமே அவர் பண்ணது.
இது வந்து கேலக்சியின் வளர்ச்சியில் ரொம்ப முக்கியம். அது மட்டுமா அப்படின்னு பார்த்தா ஒரு தனி மனிதனாக, ஒரு மனிதநேயமிக்க மனிதனாக அவர் நம்மளோட வாழ்ந்தார். ஏழைகளுக்கு உணவு ஒப்படைக்கிறது, மருத்துவ உதவி செய்கிறது, இல்லாதவங்களுக்கு கல்வி கட்டணம் செலுத்துறது, கல் கைவிடப்பட்ட பெண்களை மதரசால தங்க வச்சு அவங்களுக்கு உணவு வேலை வாங்கி தந்து அவங்கள முன்னேற்றுவது, சென்னைக்கு வேலை தேடி வர்றாங்களே இளைஞர்கள் அவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்து அவங்கள ஆளாக்குறது, ஆதரவற்றோருக்கு உதவி செய்கிறது, இல்லாதவங்க கல்யாணத்தை முன்னின்று திருமணம் செய்து வைக்கிறது, இப்படி நிறைய உதவிகளை செஞ்சார். இதெல்லாம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எப்படி இருந்தார் அப்படின்றத நம்ம எப்போ தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நம்ம வாழும்போது யாருமே ஒரு மனிதனை நம்ம பா பாராட்டுறதோ கை கொடுக்குறதோ தோளில் தட்டி கொடுக்குறதோ இல்லை, இறந்த பிறகு தெரியும். அந்த நேரத்தில் சென்னையில் வாழ்ந்தவங்களுக்கும் தெரியும், இந்த அப்துல் அஹத் அவரை சார்ந்து இயங்கியவர்கள் அவருடைய நண்பர்கள் எல்லாருக்கும் தெரியும். அவருடைய இறுதி ஊர்வலத்திற்கு அவ்வளோ பெரிய கூட்டம், அவ்வளோ பேர் வந்து கலந்துக்கிட்டு கண்ணீர் சிந்திட்டு போனாங்க. அப்படியாப்பட்ட அப்துல் அஹத் கேலக்சியின் வளர்ச்சியில் எனக்கு தனிப்பட்ட முறையில் கேலக்சியின் வளர்ச்சியில் நல்லா பண்ணுவோம், நம்ம பண்ணுவோம், சிறப்பாக வரணும் சார், சிறப்பாக வரணும் அப்படின்ற ஒரு சொல்லை பயன்படுத்துவார். சிறப்பாக வரணும் சார், நம்ம கொண்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லுவார். மைவண்ணன் ராமகாவியம் தொடங்கி வரிசையாக பத்து நூல்கள் ஒவ்வொன்றையும் வடிவமைச்சு எங்களுக்கு எல்லா வகையிலையும் உதவியாக இருந்த அப்துல் அஹத் நினைவாக இந்த குறுநாவல் போட்டியை நான் அறிவிக்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இவர் பேரை பயன்படுத்தணுன்றப்போ எனக்கு ஒரு இது இருந்தது. அதனால் சென்னை புத்தக கண்காட்சிக்கு போய் அவங்க அப்பாவை நேரில் சந்தித்து அவங்ககிட்டையும் அனுமதி வாங்கினேன். ஐயா, இந்த மாதிரி உங்கள் மகன் பேரில் நான் ஒரு குறுநாவல் பே போட்டி நடத்த ஆசைப்படுறேன், அதை நீங்கள் அனுமதிக்கிறீங்களான்னு கேட்டேன். அவங்க நல்லா செய்யுங்க அப்படின்னாங்க. அதன் பிறகு அவங்களுடைய மனைவிட்ட தொலைபேசியில் பேசி அவங்கள்ட்டையும் ஒப்புதல் வாங்கினேன். அண்ணே நல்லா செய்யுங்கண்ணே அப்படின்னு சொன்னாங்க. அதன் பின்பே இந்த முடிவெடுத்தோம். அதோடு இன்றைக்கி நான் திருநெல்வேலி வந்ததுனால முதல் முறையாக நம்ம கடைக்கு வந்ததுனால இங்கேருந்து இந்த போட்டியை அறிவிக்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்டேன். ஸோ கேலக்சியின் உலகளாவிய குறுநாவல் போட்டி அப்துல் அஹத் நினைவாக நாங்கள் இன்றைக்கி அறிவிக்கிறோம். இந்த போட்டிக்கான கதைகளை நீங்கள் எழுத தொடங்கலாம். இதற்கான விதிமுறைகள் கொண்ட ஒரு சின்ன போஸ்டர் ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம். அதை வந்து இந்த வீடியோ கமெண்ட்டில் ஷேர் பண்ணுறேன். அப்புறம் எங்களுடைய சோஷியல் மீடியா கே கேலக்சியின் சோஷியல் மீடியா எல்லாத்துலேயும் கொஞ்ச நேரத்தில் பதிவேற்றப்படும், அதை பயன்படுத்திக்கலாம். மொத்த பரிசு பதினெட்டாயிரம் இந்திய ரூபாய்கள். ப குறுநாவலை அனுப்ப வேண்டிய கடைசி நாள் மா ஏப்ரல் பதினெட்டாம் தேதி. மற்ற விதிமுறைகள் எல்லாமே நம்மளுடைய நிர்வாக குழு சிறப்பாக முடிவெடுத்து ஒரு போஸ்டர் மாதிரி ஏற்பாடு செஞ்சுருக்கோம். அதை விரைவில் பகிர்ந்துக்கிறேன். இந்த வீடியோ முடிஞ்ச பிறகு இதில் கமெண்ட்டில் வரும். எல்லா சமூக வலைத்தள பக்கங்கள் எங்கள் சார்ந்த சமூக வலைத்தளங்களில் எல்லாத்துலேயும் வரும், அதையும் பார்த்துக்கோங்க. ரொம்ப மகிழ்ச்சி, நன்றி. கூடுதலாக இன்னொரு அறிவிப்பையும் அறிவிக்க ரொம்ப ஆசைப்படுறேன். இரண்டு அறிவிப்புகள் என்று. தயவுசெய்து அனைவரும் வழக்கம் போல் கேலக்சியின் குறுநாவல் போட்டியில் கலந்துக்கிட்டு உங்களுடைய ஆதரவை தாங்க. எப்படி நாங்கள் சிறுகதை போட்டி நடத்தினோமோ அதை விட இன்னும் சிறப்பாக அதில் நாங்கள் எங்களுக்கு சொல்லப்பட்ட எங்களுடைய குறைகளாக கருதப்பட்ட எல்லாத்தையும் நாங்கள் சரி செய்து இந்த போட்டியை நடத்துறதுக்கு முயற்சி செய்கிறோம். இரண்டாவது அறிவிப்பை வெளியிட ஆவலாக இருக்கேன். இரண்டாவது அறிவிப்பு என்னென்னா, பொதுவாக நம்மளுடைய புத்தகங்கள் வந்து பேசுகிறதுக்கு நம்மளுடைய புத்தகங்கள் இலக்கியம் எழுத்து சார்ந்து தொடர்ச்சியாக இயங்கிக்கிட்டு இருக்கணும்னு எனக்கு ஒரு ஆவல். இருந்தாலும் நான் வெளியூரில் வசிக்கிறதுனால முழுக்க முழுக்க என்னுடைய நண்பர்களும் என்னுடைய தம்பிகளும் சகோதரர்களும் இங்கே இருந்து பார்த்துக்கிறாங்க. ஸோ அப்போ ஒரு அமைப்பு மாதிரி ஒன்று உருவாக்கணும் அப்படின்னு ஒரு நெருங்கிய நட்பு வட்டம் இருக்கும் இல்லையா, அப்படி பேசும்போது ஒன்று உருவாக்கணும் அப்படின்னு கேட்டுக்கொண்டாங்க. எனக்கும் அது ரொம்ப சரியாகப்பட்டது. ஏன்னா தொடர்ந்து நம்ம புத்தகங்கள் வெளியிடுறோம், பிரிண்ட் பண்ணுறோம், இப்போ கொண்டு போய் புத்தக கண்காட்சியில் வைக்கிறோம். இருந்தாலும் அதை பற்றி பேசுவதற்கு ஒரு தளம் வேண்டும் அப்படின்னு ஆசைப்பட்டோம். அதற்காக galaxy வாசகர் வட்டம் அப்படின்ற ஒன்றை இந்தியாவில் உருவாக்குகிறோம். ஒரு வாட்ஸ்அப் குழுமமாக தொடங்க போகிறோம். அதில் இணைய விரும்புகிறவங்க எங்களுடைய கேலக்ஸியுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்கள் நம்பரை கொடுத்தீங்கன்னா உங்களை galaxy வாசகர் வட்டத்தில் சேர்த்துக்கிடுவோம். அந்த galaxy வாசகர் வட்டமும் இன்றிலிருந்து தொடங்க இருக்கிறது. ஆகவே அந்த galaxy வாசகர் வட்டத்தில் இணைஞ்சால் இணைய விரும்புகிறவங்க அந்த கேலக்ஸியுடைய வாட்ஸ்அப் எண் அதை நாங்கள் கீழே தர்றோம். அதில் நீங்கள் வந்து உங்கள் மெசேஜ் அனுப்புங்க இணைய விருப்பம்னு, அதில் உங்களை இணைத்துக் கொள்கிறோம். ரெண்டாவது, அது என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, ஒன்றும் இல்லை, இலக்கியம் சார்ந்து, நூல்கள் சார்ந்து, எழுத்தாளர்கள் சார்ந்து கூட்டங்களும் அதை பற்றிய பேசுவதற்கும் ஒரு தளமாக அமைக்கிறோம். அது எப்படி பண்ண போகிறோம், என்னென்ன செய்ய போகிறோன்றது என்னால் இப்போ முழுமையாக முன்கூட்டியே சொல்ல முடியல. வருங்காலங்களில் எங்களுடைய செயல்பாடுகளில் எல்லாருக்கும் தெரிய வரும். இந்த லைவை ஏற்பாடு செஞ்சு இந்த இடத்துல பண்ணி கொடுத்த எல்லாருக்கும் நன்றி. குறிப்பாக தம்பி முகமது இஸ்மாயில் புகாரி, அபுல் ஃபைஸ், முகமது ஃபிர்தோஸ் இவருடைய ஒத்துழைப்பிற்கு நன்றி. ரொம்ப மகிழ்ச்சியாக உணர்றேன் கேலக்ஸியுடைய விற்பனையகத்திலேருந்து இந்த முதல் இரண்டு அறிவிப்புகளை அறிவிச்சதுக்கு நன்றி. வணக்கம், மகிழ்ச்சி.